கவனிப்போம். தேவ பிள்ளைகளை, இந்த நான்காவது கூட்டத்திற்கு வந்திருக்கிறேன், நான்காவது நாள் கூட்டத்துக்கு வந்திருக்கிறேன். உங்கள் யாவரையும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால வாழ்த்துகிறேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பட்டணம் ஒவ்வொரு கிராமம் குறித்து நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு கப்பர்நகூமை குறித்து நாம் பார்க்க போகிறோம். மத்தேயு சுவிசேஷ புத்தகம் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை கொஞ்சம் வாசிக்கலாமா?
நாசரேத்தை விட்டு செபுலோன் நப்தலி என்னும் நாடுகளின் எல்லைகளில் இருக்கும் கடற்கரைக்கு அருகான
நாசரத்தை விட்டு கடற்கரைக்கு அருகான,
கப்பர்நகூமிலே வந்து வாசம் பண்ணினார்.
கவனிக்கலாம், இயேசுவானவர் நாசரத்தை விட்டு, அதாவது வெளியே வர வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்த பிற்பாடு எங்க புறப்பட்டு வந்து கடற்கரை ஓரமாய் காணப்படுகிற பட்டணமாய் காணப்படுகிற கப்பர்நகூமில வந்து சில காலம் வாசம் பண்ணினார் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகள், அது மாத்திரமல்ல, இந்த இடத்துல ஆண்டவர் ஊழியத்தின் நாட்களிலே அதிகமான அற்புதங்கள் செய்த இடமும் இந்த கப்பர்நகூமில தான். அதிகமாய் ஊழியம் செய்த பகுதி ஆண்டவர் எங்கன்னா இந்த கப்பர்நகூமில தான் கர்த்தர் ஊழியம் செய்தார். இது இயேசு கிறிஸ்துடைய காலத்துல மிக முக்கியத்துவம் வாய்ந்த கடற்கரை பட்டணமாய் இந்த கப்பர்நகூம் பட்டணம் காணப்பட்டது. இந்த பட்டணம் கலிலேயா கடலுக்கு, அதாவது வடமேற்கு பகுதியில இந்த பட்டணம் காணப்பட்டது. இயேசு கிறிஸ்து நாசரத்தை விட்டு போக நேர்ந்த போது எங்க வந்து சில காலம் தங்கினார் என்று சொன்னா, மத்தேயு சுவிசேஷ புத்தகம் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்துல இந்த கப்பர்நகூமில தான் கொஞ்ச நாள் தங்கி கர்த்தனவனா வாசம் பண்ணினார் என்று இந்த இடத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, இது கடற்கரை ஓரத்தில் இருக்கிற பட்டணமா இருந்தபடினால வரி வசூலிக்கிற ஆயத்துறை எங்க காணப்பட்டதுன்னா இந்த கப்பர்நகூமில தான் காணப்பட்டது. உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், யூதருக்குள்ள ரெண்டு வரி காணப்பட்டதுன்னு சொல்லியிருக்கிறேன். ஒன்னு காபா என்கின்ற வரி. இந்த காபா என்பது கவனிக்கலாம், இது தனிநபர் வரி அப்படின்னு உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஞாபகம் இருக்குதுங்களா? அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, ரெண்டு வரி. ரோமர்கள் வரி கட்ட தேவையில்ல, ரோம குடியுரிமை பெற்றவங்க வரி கட்ட தேவையில்ல. மற்ற புறஜாதிகளும் யூதர்களும் என்ன பண்ண வரி கட்டவர்களாக காணப்பட்டாங்க. ரெண்டு வரி கட்டினாங்க. ஒன்று பாருங்க, தனிநபர் வரி, அதுக்கு பேரு காபா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பெண் பிள்ளைகள் பன்னிரெண்டு வயதுல பன்னிரெண்டு வயதான பிற்பாடு வரி பணம் கட்டணும். எந்த வயது வரைக்கும்னா அறுபத்தைந்து வயது வரைக்கும் பெண் பிள்ளைகள் என்ன பண்ண வரி கட்டணும். இதே ஆண் பிள்ளைங்க பதினாலு வயதுல இருந்து அறுபத்தைந்து வயது வரைக்கும் இவங்க என்ன பண்ண வரி பணம் கட்டணும். பதினான்கு துவங்கிச்சுன்னா ஆண் பிள்ளைங்க அந்த காபா என்கின்ற தனிநபர் வரிய ரோம் அரசாங்கத்துக்கு கட்டணும். இங்க சொல்லப்படுகிற இந்த கடற்கரை ஓரத்துல காணப்பட்ட கப்பர்நகூமில காணப்பட்ட இந்த அதாவது ஆயத்துறை என்ன ஆயத்துறைன்னா அதாவது மாஸ்க் என்று சொல்லுகிற ஆயத்துறையாய் காணப்பட்டது. இது சுங்கவரி சாலையாக காணப்பட்டது. மத்திய தரைக்கடல்ல இருந்து அதாவது சருக்கள் வந்து கவனிக்கலாம், கப்பர்நகூம் வழியா தான் நம்ம புறப்பட்டு போனோம். எப்படி செங்கல்பட்டுல தோல்கட்டு இருக்கிறதோ, போரூர்ல தோல்கட்டு இருக்கிறதோ, அது போல சுங்கவரியை போல இவங்க கப்பர்நகூம் வழியா தான் பண்ணா மத்திய தரைக்கடல்ல இருந்து வருகிற பொருட்களை எது வழியா போகணும்னு சொன்னா இந்த கப்பர்நகூம் வழியா தான் போகணும். இங்க ஆயத்துறை ஒண்ணு இருந்தது. இதுலதான் யாரு வரி வச வரி வசூலித்து கொண்டு இருந்தாருன்னு சொன்னா மத்தேயு வரி வசூலித்து கொண்டு இருந்தார். இவரை தான் போயிட்டு கர்த்தர் சொல்றாரு, என் பின்னே வா என்று சொன்னோனே மத்தேயு கர்த்தருக்கு பின்பதான் புறப்பட்டு வந்தார். ஆக தேவ பிள்ளைகளே, இது கடற்கரை ஓரத்துல இருக்கிற பட்டணமா இருந்தபடினால வரி வசூலிக்கிற ஆயத்துறையும் இந்த இடத்துல காணப்பட்டது. அது மாத்திரமல்ல, ரோமர்களில் இராணுவத்துல ஒரு பகுதி எங்க காணப்பட்டாங்கன்னா இந்த கப்பர்நகூமுல தான் காணப்பட்டாங்க. இந்த அந்த இராணுவ தலைவன் ஒரு மனுஷன் ஒருத்தர்னா அவர் என்ன பண்ணார்னா யூதர்களுக்கு ஒரு பெரிய ஜெப ஆலயத்தை தான் சொந்த செலவே கட்டி கொடுத்ததாக சரித்திர குறிப்பு இருக்குது. வேதாகமத்துல அந்த குறிப்பு இருக்குது. இயேசு தன்னுடைய ஊழிய காலத்துல அதிகமா எந்த இடத்துல அற்புதம் அடையாளம் செய்தார்னா இந்த கப்பர்நகூமுல தான் செய்தாரு. அது மாத்திரம் இல்லைங்க தேவ பிள்ளைகளே, அது மாத்திரம் இல்ல, இந்த இது அதிகமாய் அற்புதங்கள் அடையாளங்கள் செய்தாலும் கூட இயேசு கிறிஸ்துடைய ஊழியங்கள் அதிகமாய் இந்த கப்பர்நகூமுல காணப்பட்டாலும் கூட இவங்க கர்த்தரை தேடல, கர்த்தருக்கு தன்னை முழு இருதயத்தை ஒப்பு கொடுக்காதவர்களாய் இந்த கப்பர்நகூமுல இருக்கிறவங்க காணப்பட்ட நிமித்தமாய் ஆண்டவர் சொல்றார். மத்தேயு சுவிசேஷ புத்தகம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ரெண்டுல இருந்து பதினோராம் அதிகாரம் இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி மூன்று வரைக்கும் வாசிக்கலாமா?
நியாய தீர்ப்பு நாளிலே
நியாய தீர்ப்பு நாளிலே
உங்களுக்கு நேரிடுவதை பார்க்கிலும்
பாருங்க, நியாய தீர்ப்பு நாளிலே உங்களுக்கு நேரிடுவதை பார்க்கிலும்
தீருவுக்கும் சீதோனுக்கும் நேரிடுவது லகுவாய் இருக்கும்.
லகுவாய் இருக்குமே.
உங்களுக்கு சொல்லுகிறேன், வான பரியந்தம் உயர்த்தப்பட்ட கப்பர்நகூமே,
வான பரியந்தம் உயர்த்தப்பட்ட கப்பர்நகூமே,
நீ பாதாள பரியந்தம் தாழ்த்தப்படுவாய்.
பாருங்க, நீ பாதாள பரியந்தம் தாழ்த்தப்படுவாய்.
உன்னில் செய்யப்பட்ட பலத்த செய்கைகள்.
பாருங்க, உன்னிலே செய்யப்பட்ட பலத்த செய்க. தேவ பிள்ளைகளே, எதற்காக வானம் மட்டும் உயர்த்தப்பட்ட கப்பர்நகூமே என்று சொல்றேன்னா தேவ பிள்ளைகளே, சரித்திர குறிப்புல சொல்லப்படுகிறது, கவனிக்கலாம், சரித்திர குறிப்புல சொல்லப்படுகிறது, இந்த கலிலேயா கடல்ல மீன்களை பிடித்து ரோமர்களுக்கு அரசாங்கத்திற்கு மாத்திரம் அனுப்பல. கவனிக்கலாம், பிலாத்து, ஏரோது இவங்களுக்கெல்லாம் யோவானுடைய தகப்பனார் தான் அதாவது அங்க இருக்கிற கலீலியாவில் இருக்கிற மீன்கள் சாப்பிடுவதற்கு அவ்வளவு ருசியாய் காணப்படுமா. இது தூரமா பிரயாணப்பட்டு கொண்டு வர்றதுக்குள்ள இந்த மீனானது கெட்டு, இப்ப இருக்கிற வசதி அந்த நாட்கள்ல இல்லாத பட்சத்துல கெட்டு போயிடும் சொல்லி அந்த மீனை பதப்படுத்தி கருவடாக்கி கொண்டு வந்து ரோம் அரசாங்க தலைவருக்கும் மன்னர்களுக்கும் பாருங்க பிலாத்து பிற்பாடு ஏரோது போன்ற இவங்கெல்லாம் என்ன பண்ண கொடுத்தாங்க. அது மாத்திரமல்ல, இங்க மீன் பிடிக்கிற சங்கமும் காணப்பட்டது. இந்த சங்கத்திற்கு பேதுருடைய தகப்பனார் தான் சங்க தலைவராக இருந்தார் என்று சொல்லி சரித்திர குறிப்பு என்ன பண்ணா சொல்லப்படுகிறது. அல்லேலூயா. ஆகவேதான் இந்த மீன் பிடிக்கிற தொழில்னால இந்த பட்டணம் நல்ல அதாவது வசதியும் வாழ்ப்பமா இருந்ததுனால தான் வானபரியந்தம் உயர்த்தப்பட்ட கப்பர்நகூமே உனக்கு செய்யப்பட்ட பலத்த கிரியைகளும் அற்புதங்களும் அடையாளங்களும் சோதோமுக்கு செய்திருப்பேனா அது இன்னார் வரைக்கும் என்ன பண்ணிருக்கோம், நிலைத்திருக்கும் என்று கர்த்தர் மத்தேயு சுவிசேஷ புத்தகம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி மூன்றுல என்ன பண்ணா சொல்லுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை, ஆண்டவர் அதிகமான அற்புதங்களை இந்த கப்பர்நகூம்ல செய்தார். ஆனா இவங்க கர்த்தருக்கு தன்னை ஒப்பு கொடுத்து தேவனை தேடாத ஒரு மக்களா யாரு காணப்பட்டாங்கன்னா இந்த கப்பர்நகூம்ல இருக்கிறவங்க காணப்பட்ட நிமித்தம் தான் ஆண்டவர் சொல்றாரு. நீ அதை வாசிங்கமா முடிங்க, இருபத்தி மூணு முடிங்க.
உன்னில் செய்யப்பட்ட பலத்த செய்கைகள் சோதோமிலே செய்யப்பட்டு இருந்ததானால் அது இந்நாள் வரைக்கும் நிலைத்திருக்கும்.
ஆ ஆ இந்நாள் வரைக்கும் நிலைத்திருக்குமே.
நியாய தீர்ப்பு நாளிலே உனக்கு நேரிடுவதை பார்க்கிலும் சோதோம் நாட்டிற்கு நேரிடுவது லகுவாய் இருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார்.
ஆ ஆ ஆ ஆ சரி, கவனிக்கலாம். இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா இதே கப்பர்நகூமுக்கு கர்த்தர் என்ன பண்ணுவோம்னா உனக்கு ஐயோ என்று என்ன பண்ணுவோம்னா கவனிக்கலாம். இது எங்க இருக்குன்னா மத்தேயு சுவிசேஷ புத்தகம் பாருங்க பதினோராம் அதிகாரம் இருபதுல இருந்து நீங்க வாசித்து பாருங்கன்னா பாருங்க, உனக்கு கப்பர்நகூமே உனக்கு ஐயோ என்று என்ன பண்ணா சொல்லுவார். தேவ பிள்ளைகளை இருபதாம் வசனமா வாசிங்கம்மா.
கோராசினே உனக்கு ஐயோ, பெத்சாயிதாவே உனக்கு ஐயோ.
ஆ ஆ ஆ ம் சரி, இங்க கவனிக்கலாம். தேவ பிள்ளைகளை இந்த கப்பர்நகூமுக்கு பார்த்து சொல்றாரு, மனம் திரும்பாத பட்சத்துல ஐயோ என்று சொன்னார். தேவ பிள்ளைகளை, சரித்திர குறிப்பு சொல்லப்படுகிறது. இப்போ இந்த பட்டணம் என்ன பண்ணா இல்ல, அதாவது நிலநடுக்கத்துல, அதாவது மண்ணுக்குள்ள இந்த பட்டணம் புதைக்கப்பட்டது. இடம் தெரியாத அளவுக்கு இந்த கப்பர்நகூம்னா புதைக்கப்பட்டது. அந்நாட்கள்ல கட்டப்பட்ட அந்த இராணுவ தலைவனாய் காணப்படுகிற ஒரு யூதன் என்ன பண்ண, ஒரு யூதருக்கு, மன்னிக்கணும், ஒரு யூதர் யூதர்களுக்கு அந்த இராணுவ தலைவன் ஒரு ஜெபாலயம் கட்டி கொடுத்தார். அந்த ஜெபாலயத்தின் ஒரு சில பகுதிகள் இருக்கிறது தவிர இப்போ, ஆனா கப்பர்நகூம் இப்ப இல்ல, தரமட்டமா நம்ம தான் காணப்படுகிறது. காரணம் என்னன்னா, ஆண்டவர் அநேக அற்புத அடையாளங்கள் எங்க செய்தாரு? இந்த கப்பர்நகூம்ல செய்தாரு. இவங்க மனம் திரும்பல கர்த்தரை தேடாத பட்சத்துல ஆண்டவர் இதனுடைய எதிர்காலத்தினுடைய அழிவு குறித்து இந்த இடத்துல தீர்க்க தரிசனமா சொல்றார். சோதோம் கொமோராவுக்கு செய்திருப்பேன், ஆனா அது இன்னார் வரைக்கும் நிற்கும் என்று சொல்றார். சோதோம் பாவத்துல முக்கியமான பாவம் என்னன்னா ஓரினை சேர்க்கைங்க.
குமாரனுடைய பாவ
ஆண் ஆணோடு பெண் பெண்ணோடு இந்த ஓரினை சேர்க்க இது தேவனுக்கு பிரியமில்லாத காரியம். இந்த பாவ நிமித்தமாக தான் சோதோம் கொமோரா பட்டணத்தை கர்த்தனவனை அழிச்சார்.
நிமித்தம் சோ
அந்த உங்களுக்கு செய்யப்பட்ட காரியம் அங்க செய்திருப்பேன் இன்னார் வரைக்கும் என்ன பண்ணிருக்கோம், நிலைத்திருக்கும் என்று இந்த
அது நான்.
கப்பர்நகூமை குறித்து கர்த்தர் நம்ம சொல்லுகிறத பார்க்கிறோம். ஆமென்.